அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. நல் ஞாயிறாய் ஆதித்தன் எவ்வாறு அனைத்திற்கும் ஆதியாய் அமர்ந்திருப்பது போல் இருக்கின்றானோ அதுபோல் இன்று ஆதியாய் அவ் ஆதி நாராயணனாகவும் அர் அரணின் அருள் வடிவாகவும் இவ்வையகத்தில் யுகமாற்றம் என்ற நிலைக்கு ஆதியாய் நிற்கின்ற சித்தனே அகமகிழ்வோடு தலைஞாயிறு என்று அழைக்கப்படுகின்ற தலத்தில் அமர்ந்திருக்கின்ற கோள்வளை நாயகி என்று அழைக்கப்படுகின்ற தேவி யாம் சிவன் இருக்கின்றார் அத்தலத்தில், அத்தலத்தில் அவர் நாமம் குற்றம் பொறுத்த நாதர் என்பதாகும் என்று உரைத்து உம்மை வாழ்த்த வந்தமர்ந்திருக்கின்றோம். காணும் இடமெல்லாம் குற்றங்கள் இருக்க அக்குற்றங்களையெல்லாம் பொறுத்து கொள்கின்ற பிரபஞ்சமாய் இப்பிரபஞ்சம் அது திளைத்து கொண்டிருக்க, அவ்வாறு பொறுத்து கொண்டிருக்கின்ற பிரபஞ்சம் அதன் பொறுமையது இழக்குமா என்றால் அது நிச்சயம் என்று பொறுமை இழப்பதில்லை. நிச்சயம் இப்பிரபஞ்சம் என்றும் பொறுமை இழப்பதில்லை. அவ்வாறு அது பொறுமை இழக்காததால்தான் இன்று இக்கலியுக மாந்தர்களை முழுவதுமாக அழிக்காமல் இருக்கின்றார்கள். அது பொறுமை இழக்காது, அது தன்னைத்தானே அனைவருக்கும் பொறுமையாக பாடங்களை கற்பித்து சரி செய்து கொள்ளும் என்ற நிலைக்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு மனிதன் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஜீவ வர்க்கங்களும் தேவ வர்க்கங்களும் சித்த வர்க்கங்களும் இப்பிரபஞ்சத்தில் உருவாக்கப்பட்ட அனைத்து உயிரின நிலைகளும் பஞ்சபூத நிலைகளும் கூட அவற்றிற்குள் அவற்றினுடைய இறையாற்றல் என்று உரைக்கப்படுகின்ற பிரபஞ்ச நல்லாற்றலானது உள்ளுக்குள் அதன் ஆற்றல் குறைகின்ற பொழுது அவை தீநிலை கொண்டது நிலையது போல் அது அவற்றை சூழ்ந்திருக்கின்ற நிலைகளுக்கு ஒரு துன்ப நிலைதனை ஏற்படுத்தும் விதமாக மாறிவிடுகின்றன. அவ்வாறு மாறிவிடுகின்ற பொழுது பிரபஞ்சம் பொறுமை காத்து ஏற்றமும் இரக்கமும் இயல்பே என்று இங்கு ஒரு உயிரினத்திற்கு அதனுடைய இறையாற்றல் குறைந்து அது ஒரு அரக்கத்தன்மை கொண்டு தீநிலைகளை செய்கின்றால் அங்கு அதனுடைய ஆற்றல் குறைந்து விட்டது. ஆனால் அதற்காக யாம் அதனை அழிக்க வேண்டியதில்லை, பொறுமை காப்போம். சில காலங்களுக்கு பின்பு அந்நிலை எவ்வளவு உச்சத்தை தொட வேண்டுமோ அதனை தொட்டு மீண்டும் அது இறங்கிவிடும் என்ற நிலை இருக்க, அவ்வுச்சத்தை பொறுக்க முடியாத சிலர்தான் அதனை அழிக்க வேண்டும் என்று உள்ளுக்குள் உரம் கொண்டு அதனை அழித்து விடுகின்றார்கள். அவ்வாறு அழித்ததின் பாவத்தையும் அவர்கள்தான் பெற்றுக்கொள்கின்றார்கள். உண்மையில் அனைத்தையும் அவ்வாறே விட்டுவிட்டால் கூட இப்பிரபஞ்சம் ஏற்ற இரக்கத்தோடு நிச்சயமாக அது சரி நன்னிலை கொண்டதாக மாறிவிடும். நன்னிலைகள் அதனை சரியாக பக்குவப்படுத்தவில்லை என்றால் யாம் நன்மை அதிகம் செய்கின்றோம் என்ற கர்வம் பிடித்த ஆணவம் பிடித்த உயிர்களாக அவை மாறி அவை மீண்டும் தமக்குள் இருக்கின்ற இறை ஆற்றலை குறைத்து கொண்டு அரக்கத்தன்மையிலும் மிக மோசமான நிலைகளை அடைந்துவிடும். பின்பு அந்நிலையின் உச்சத்தை கண்ட பின்பு அவற்றின் ஆற்றல் குறைந்து அவற்றினுடைய அவ் அரக்க நிலை கொண்ட தன்மை தீநிலை தன்மையானது குறைந்து மீண்டும் நன்னிலை கொண்டதாக படிப்படியாக மாறும். இதுவே இப்பிரபஞ்ச சுழற்சியாக இருக்கின்றது. அப்பிரபஞ்சமாக சிவனார் இருக்கின்றார். அச்சிவனாரே இன்று குற்றம் பொறுத்து பொறுமையாக இருக்கின்ற பொழுது அவர் வடிவாக வந்திருக்கின்ற வாலை சித்தனுக்கு எத்தனை பொறுமைகள் இருக்கும். செய்கின்ற ஒவ்வொரு குற்றங்களையும் பொறுத்து கொண்டு இவ்வையகத்தில் உள்ள மாந்தர்கள் மட்டுமல்ல, தம்மை சூழ்ந்திருப்பவர்கள் செய்கின்ற குற்றங்களையும் பொறுத்து கொண்டுதான் உயர்நல் நிலையாய் சபை நடத்தி கொண்டு சபையாய் நடமிட்டு கொண்டு இருக்கின்றாய் வாலைச்சித்தா. அந்நிலையை கண்டு அகமகிழ்ந்து அப்பிரபஞ்ச பொறுமைதனை உள்ளுக்குள் கொண்டு நிற்கின்ற அந்நிலைக்கு யாம் பெருமை கொண்டு உம்மை வாழ்த்துகின்றோம். ஏனென்றால் அத்தனை பொறுமையோடு இருப்பது மிக மிக கடினமான ஒரு நிலை. ஒரு சிறு நிலையை பொறுக்க முடியாத நிலைக்கு ஒரு சிறு உயிரினம் தம்மை கடித்த நிலை, ஒரு கொசுவென்று உரைக்கின்ற அவ்வுயிரின வர்க்கமானது தம்மை கடித்த நிலைக்கே அவர்கள் அதனை பொறுக்க முடியாது கொன்று விடுகின்றார்கள். அதற்கு மரணத்தை தண்டனையாக கொடுத்து விடுகின்றார்கள் என்ற நிலை இருக்க, இன்று கொசு மட்டுமல்ல பெரும் உயிரினங்களே தம்மை வந்து தீண்டினால் கூட அவற்றும் அவை அவற்றினால் யாம் தீண்டப்பட வேண்டியது ஒரு கர்ம வினையாக இருக்கின்றது. அதற்கு யாம் ஒன்றும் செய்ய முடியாது. அவற்றை விட்டு விலகி நிற்பதே யாம் செய்யக்கூடிய உயர்நிலை என்று அதுபோன்று வருகின்ற உயிரின வர்க்கங்களின் மட்டுமல்ல, மனித நிலைதனில் வருகின்ற மனிதனென்று வடிவில்தான் இருக்குமே தவிர உள்ளுக்குள் இருப்பதுவெல்லாம் மிக மிக மோசமான உக்ர நிலைகள். அவை யாவற்றையும் பொறுத்து கொண்டு அன்பாக அரவணைத்து வழிநடத்துகின்ற ஒரு வாழும் குருவாக இருக்கின்ற சித்தனே, உம்மை வாழ்த்துகின்றோம். உம் நிலையில் இருக்கின்ற அந்நிலைதனை அப்பொறுமை நிலைதனை கற்றுக்கொண்டு ஒவ்வொரு சீடனும் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்கின்ற பொழுது அற்புதமான உயர் பெரும் நிலைகள் கிடைக்கும். அப்பெருநிலைகள் வந்த பின்பு அப்பெருநிலைகளில் இருக்கின்ற நிலைதனில் இருந்து கொண்டு தம்மை மீண்டும் இழிநிலைக்கு இழுத்து வரக்கூடிய நிலைகள் தம்மை ஆட்கொள்ளாது அவற்றை விட்டு தம்மை விடுவித்து கொண்டு அற்புதமாய் உயர்நிலைதனில் எப்போதும் தழைத்து நிற்கின்ற நன்னிலையான தன்மைதனை கற்றுக்கொள்ள வேண்டும். அதனை கற்றுக் கொடுப்பதற்கு ஆசான் வேண்டும். ஆசானாக இருக்கின்றீர், கற்றுக்கொள்ள எவர் உண்டோ கற்றுக்கொள்ளட்டும் என்ற நிலைதனை எடுத்துரைத்து, சித்தனே காலங்கள் ஒவ்வொரு நிலைதனில் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பாடத்தை எடுக்கும் என்று பலமுறை உரைத்திருக்கின்றோம். அவ்வாறு இருக்கின்ற நிலைதனில் காலங்கள் ஒவ்வொருவருக்கும் எப்பாடத்தை எடுக்கும், அது ஏதோ வந்தோம் சென்றோம் என்று பாடத்தை எடுப்பதில்லை. அவரவர்கள் செய்த கர்ம வினையின் பால்தானே அப்பாடங்களை எடுக்கின்றன. இன்று ஒருவருக்கு உணவில்லை என்றால் அவர் என்றோ ஒரு நாள் எவருக்கோ உணவு கொடுக்காது இருந்திருப்பார், அதனால் இன்று அவருக்கு இல்லை. இதுபோன்று சிறுநிலைகளை உரைத்தாலே உங்களால் தாங்க முடியாத பொழுது என்று பெருநிலை கொண்ட கர்ம வினைகளை சுமந்திருப்பீர்கள். அப்பெருநிலைக்கான கர்ம வினைக்கு என்ன காரணம் என்பதை முன்னொரு காலத்தில் நீங்கள் செய்த தீவினைகளை எடுத்துரைத்தால் மனம் பொறுத்து கொள்ளுமா? அதனை பொறுத்து கொள்ளும் பக்குவம் வந்துவிட்டால் நீங்கள் சித்தன் என்று அகமகிழ்வோடு யாம் அறிவித்து, யாம் செய்த தவறை தாம் தெரிந்து கொள்கின்ற பொழுது அது ஏதோ கர்ம வினை அன்று செய்தது, எம் விதியின் நிலையாய் அது நடந்தது என்பதை ஏற்றுக்கொண்டு இன்று அதனை கண்டு வெக்கமோ அதனை கண்டு கவலையோ கொள்ளாது யாம் செய்த நிலைக்கு கிடைத்த பின்விளைவு நிலை இது என்பதை உணர்ந்து அற்புதமாக மன சாந்தியோடு வலம் வரக்கூடிய ஒரு தன்மை வந்துவிட்டால் நிச்சயம் அவர்கள் சித்தர்களே. அது ஆணோ பெண்ணோ எத்தனை உயர் வர்க்கங்களாக இருந்த பொழுதும் இப்பக்குவம் வந்துவிட்டால் அவர்கள் சித்தர்கள். இப்பக்குவத்தில் நிலைத்து நிற்கும் பெரும் நிலைதனை பெற்றுவிட்டால் அவர்கள் சிவமாக மாறிவிடலாம். அது மிக எளிது. சிவத்திற்கு நிகரான பொறுமைதனை ஒருவன் பெற்றுவிட்டால் நிச்சயமாக அவன் சிவனாகவே வலம் வரலாம். அந்நிலையில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வாலை சித்தனே, இவ்வதிகாலை வேளைதனில் உயர்நிலை ஞானத்தை எளிய நிலைதனில் எடுத்துரைக்க ஏடு திறந்து எம்மை அமர வைத்து அழைத்து அற்புதமாய் அருளாசிகள் உரைக்கின்ற ஆற்றல் கொடுத்த சித்தனே, உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை திருவடிகள் போற்றி.